வந்து பார்த்தீங்கன்னா, மூலிகையை வந்து உங்களுக்கு லைவாக தேடி காட்ட போகிறேன். சரிங்களா? இப்போ வந்து ஈவினிங் டைம்ன்றதுனால சூரியன் மறையுது பாருங்க. அதுலேயும் இன்னைக்கு வந்து சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வேலையில் விளையற்ற நிலங்களில் எப்படி மூலிகை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? லைவில் வந்திருக்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரிங்களா? இப்போது நம்ம அப்படியே பார்க்கும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் இருக்குது இல்லையா? இந்த பூண்டு வகையை சார்ந்தது தான். ஆனால் இந்த பூண்டுல வந்து பார்த்திங்கன்னா கடி போன்ற வியாதிகளுக்கு இது அற்புதமான மருந்து. இதில் வந்து துளசிங்க, இது நார்மல் துளசி, எல்லா இடமும் கிடைக்கக்கூடிய ஒரு துளசி தான். அடுத்து அப்படியே நடப்போம். ஏன்னா மூலிகைகளை பற்றி நான் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு லைவாக காட்டுறேன் இந்த வீடியோவில். இது ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோன்னு சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த வரக்கூடிய காலங்களில் லைவ் வந்து நிறைய நம்ம வந்து போடுவோம் அப்படின்னு. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. அடுத்து அப்படியே கொஞ்சம் நகர்றோம். நகரும் போது இது வந்து பார்த்திங்கன்னா நிலவரி. சரிங்களா? இது நிலவரிங்க. அதேமாரி தேவையில்லாமல் மூலிகைகளை வந்து அது தூங்குற நேரத்தில் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் மூலிகைகளை டச் பண்ணுறதே ரொம்ப ஒரு பாவச் செயல்னு சொல்லலாம். அது தூங்கும். தூங்கும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணி அதனுடைய தூக்கத்தை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இது எல்லாமே துளசிகள். சரிங்களா? அப்படியே நகர்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து சொல்கிறோங்க. மூலிகைகள் நம்ம மூலிகையும் தெரியாமல் அது மேலே நடக்கிறோம், அது மேலே எச்ச துப்புறோம், ஒன்றுக்கு அடிக்கிறோம், எல்லா விஷயங்களும் பண்ணுவோம். இது துளசி. சரிங்களா? இது வந்து அருவாள் மூக்குத்தி பூண்டு. இது அருவாள் மூக்குத்தி பூண்டில் சைனஸ் சம்மந்தப்பட்ட வியாதிகளை வந்து சரி செய்யும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடிலாம் இருக்குது தெரியுங்களா, பூச்சிக்கடி, அது எல்லாமே இதை தலையை வந்து கிள்ளும்னா இதுலேருந்து பால் வரும். இந்த பாலை வந்து விட்டோம்னா போதுங்க, கடி நல்லாயிடும். சரிங்களா? அப்படியே நகர்றோம். மூலிகைகளை வந்து லைவாக நம்ம வந்து இன்னைக்கு காட்ட போகிறோம். இதை பாருங்க, நிலாவரி இங்கே இருக்குது. இது சூரிய அஸ்தமனம் இப்போ கரெக்டாக 6 மணி, 6:15, 6:30 ஆகுது. இந்த டைமில் வந்து லைவை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து காட்டிகிட்ருக்கோம் உங்களுக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் எய்டு மருந்துங்க. இந்த முன்னோர்களும் சித்தர்களும் முதலுதவி, அடிபட்டு காயங்களுக்கு முதலுதவி மருந்தாக பயன்படுத்தப்பட்டது. சரிங்களா? தலைட்டி பூண்டு, மூக்குத்தி பூண்டு, எப்படி வேணால் சொல்லலாம். அந்தந்த ஏரியாவுக்கு பொறுத்து இதுக்கு பெயர்கள் உண்டு. சரிங்களா? பார்த்துக்கோங்க. மூலிகைகளை நான் காட்டுறேன் லைவா.
மூலிகைகளை பற்றி நம்ம லைவாக உங்களுக்கு வந்து எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன். அப்படியே வரும்பொழுது இங்கே சிவனார் வேம்பு இருக்குது, சின்ன செடியாக இருக்குது. இது சிவனார் வேம்பு. அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வரும். எங்கே நிலாவரி தழை இருக்குது. நம்ம தலைமுடி கருமையாக்குறதுக்கு இது இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நிலாவரி. இந்த நிலாவரியை கண்டுபிடிக்கிறது இந்த தலையை கட் பண்ணால் கத்தியாட்டம் வரும். அதேமாதிரி இது விதைகள் வச்சும் கண்டுபிடிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது விதைகள் இருக்குது பாருங்கள், இருக்கு இல்லையா, விதைகள் ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். அடுத்த மூலிகையை தேடி நம்ம போவோம். என்ன மூலிகைகளை ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைவில் இருக்கவங்க கண்டிப்பாக அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நிறைய மூலிகைகளை பற்றி நான் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. மூலிகைகளை தேடும் பொழுது நம்ம ஈஸியாக வந்து மூலிகைகளை தேடி கண்டுபிடிக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நீர் சஞ்சீவின்னு சொல்லலாம். இந்த புல் வந்து சஞ்சீவி புல். அதுலேயும் இது ஸ்பெஷலாக இருக்குது, சஞ்சீவி புல். ஆனால் இது சூரிய அஸ்தமனம் ஆகிறதுனால இதை டிஸ்டர்ப் பண்ணுறது ரொம்ப தவறு. இது இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பொழுது போனதுனால அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி புல்லுன்னு சொல்லுவாங்க. மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துவாங்கங்க. இது சஞ்சீவி புல், சரிங்களா. அடுத்து அப்படியே போகிறோம். ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க, நத்தைச்சூரி. இந்த பாருங்க, இதுதான் நத்தைச்சூரி, ஒரிஜினல் நத்தைச்சூரி. மூலிகை தேடும் பொழுது இது எங்கேயுமே கிடைக்காத ஒன்று. எப்பேற்பட்ட மாந்திரிகவாதிகள்லாம் இது தேடி அலையிறாங்க, கிடைக்காது. சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் வந்து நம்ம எப்பயுமே இளமையாக இருக்கிறதுக்காகவும் ஆண்மை குறைவு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காகவும் இது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டதுங்க நத்தைச்சூரி, சரிங்களா. கண்டினியூ பண்ணுங்க நண்பர்களே லைவை. நிறைய விஷயங்கள் காட்டுறேன். இதுதான் ஒரிஜினல் நத்தைச்சூரி நான் காட்டினது. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போய் வாங்குறதெல்லாம் வந்து ஒரிஜினல் நத்தைச்சூரி கிடையாது. தோகமே இருக்குது பாருங்கள், இது நத்தைச்சூரி இப்படி தான் இருக்கும். முள் முள் மாதிரி இருக்குங்க. இது இருக்கு பாருங்க நத்தைச்சூரி. இது நத்தை ஓடு, இது நத்தையுடைய தலை, பின்னாடி வால் இருக்கும். இதுதான் நத்தைச்சூரி ஒரிஜினல், சரிங்களா. மூலிகையை லைவாக தேடுறதை நான் காட்டுறேன்.
இது இருக்கு பாருங்க. இது வந்து பூனை மீசை மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா ஆடு மாடுகளுக்கு இது யூஸ் ஆகுது. இது எதுக்குன்னா கண் வந்து பூ பட்ட மாதிரி இருக்கு இல்லையா ஆடு மாடுகளுக்கு, இதனுடைய சாறு எடுத்து கண்ணில் விடும்பொழுது ஓரிரு நாட்களில் பழையபடி மாற்றம் வந்துடும். பூப்பட்ட ஆடு மாடுகளுக்கு இந்த மூலிகை பயன்படுத்தப்படுகிறது. நம் முன்னோர்களும் சித்தர்களும் இதை பயன்படுத்தினார்கள். விலையற்ற நிலங்களில் எவ்வளோ மூலிகைகள் கொட்டி கிடக்குது பாருங்க. அதை நம்ம தெரியாம மிதிக்கிறதும் ஒன்றுக்கு அடிக்கிறதும் அந்த மாதிரி வேலை தான் பார்ப்போம். இது வந்து நத்தைச்சூரி இருக்கு பாருங்க, நத்தைச்சூரி. இதெல்லாம் வந்து யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிட்டு தான் இருக்கேன் லைவாக மூலிகை தேடும் பொழுது. இது பாருங்க, சூப்பரான ஒரு நத்தைச்சூரி பெருசாக இருக்குது, இருக்கு பாருங்க. இப்படி தாங்க மூலிகைகளை தேடுறது. இருந்தாலும் டைம் வந்து இருட்டுறதுனால நம்ம இந்த வீடியோவை தொட முடிக்கலான்னு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பிருங்கராஜா. ஹேர் ஆயில் சம்மந்தப்பட்ட ப்ராடக்டில் யூஸ் பண்ணுறது இதுதான் பிருங்கராஜா. பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து ஒரிஜினல் கரிசலாங்கண்ணினே சொல்லலாம். ஹேர் ஆயில் விளம்பரத்தெல்லாம் காட்டுவாங்க பாருங்கள், பிருங்கராஜான்னு சொல்லிட்டு ஒரு பூ, அது இதுதான். நம்ம யூஸ் பண்ணுற வெள்ளை கரிசலாங்கண்ணியோ இல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணியோ கிடையாது. இதுதான் அந்த காலகட்டங்களில் நம் முன்னோர்கள் பயன்படுத்தப்பட்டது. ஓகேங்க, இந்த வீடியோவத்தோட நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச மூலிகைகளை உங்களுக்கு நான் அடையாளம் படுத்தினேன். இதை பாருங்கள், நிலவரி, சிவனார் வேம்பு, இந்த மாதிரி நிறைய மூலிகைகளை இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இதோட நான் லைவ் முடிக்கலான்னு இருக்கேன். பார்க்காதவங்க இந்த வீடியோ கொஞ்சம் நேரத்தில் இது ரிலீஸ் ஆகிடுமா, இல்லைன்னா ஃபஸ்ட்லேருந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய மூலிகைகளை காட்டியிருக்கேன் லைவாக. அப்படி சரிங்களா? விளையாற்ற நிலங்களில் நிறைய மூலிகைகள் இருக்குது. நம்ம தான் அதை கரெக்டாக பயன்படுத்தணும் நண்பர்களே. இது சாதாரண அருவா மூக்குத்தி பூண்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது சைனஸுக்கு சூப்பரான ஒரு மருந்து. சரி, thank you for வாட்சிங். See you next video. Bye bye.